இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 16:8. அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை நினைப்பூட்டுகிறார். அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். இந்த வார்த்தையானது அநியாயமாய் சம்பாதிப்பது மாத்திரம் குறிக்கவில்லை, எப்படி நேர்மையாய் இருக்க வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது. ஆம், அநேகர் இன்றைக்கு செல்வந்தனாக வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் அதில் சிலர் சீக்கிரத்தில் செல்வந்தனாகிறதுக்கு பல குறுக்கு வழியை பயன்படுத்துகிறார்கள். அநியாய முறையில் சம்பாதிப்பது, சூதாடுவது, அதிக வட்டிக்கு பணம் கொடுப்பது, மற்றவர்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பது, நூதன முறையில் லஞ்சமாய் பணம் வாங்குவது, இப்படி எத்தனையோ அநியாய முறையில் பணம் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். அப்படியென்றால் அநியாயமாய் சம்பாதித்து உயர்வதைக் காட்டிலும் கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் நேர்மையாய் இருப்பீர்களானால் அதுவே கர்த்தருடைய பார்வைக்கு நல்லது. அநியாயமான சம்பாத்தியம் நிலைக்காது. ஆனால் நேர்மையாய் உண்மையாய் சம்பாதித்தது நிலைக்கும். ஒரே தொழிலை இரண்டு தொழிலாளர்கள் தங்களுடைய நகரத்தில் செயல்படுத்தி வந்தார்கள். இருவருக்கும் அவர்கள் எதிர்பார்த்த வருமானமே கிடைத்தது. அதில் ஒருவர் நேர்மையாய் நடத்தி கொண்டு வந்தார். மற்றொருவரோ அவருக்கு போட்டியாய் இருக்கிற எதிர் தொழில் அதிபரை விட அதிகமாய் சம்பாதிக்க வேண்டும் என்று அநியாய முறையில் அவரை விட அதிகமாய் சம்பாதித்தார். நகரத்தில் சிறந்த தொழிலதிபர் என்று தேர்ந்தெடுக்க திட்டமிட்டபோது நேர்மையாய் நடந்த தொழில் அதிபரே தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன்னுடைய தொழிலை இன்னும் விரிவுபடுத்தினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு அநியாய முறையில் சம்பாதிப்பது மாத்திரம் இல்லை, எதுவாகிலும் அநியாயமாய் பெறுவீர்களானால் அதை கர்த்தர் நிராகரிப்பார். கொஞ்சமாய் சம்பாதித்தாலும் நேர்மையாய் நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்ற வசனத்தின்படி நேர்மையாய் உண்மையாய் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.